அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து சுமார் பத்து வருட காலமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக தௌஹீது ஏகத்துவ கொள்கையை நம்ம கொடிக்கால்பாளையத்தில் நம்ம அழகான முறையில் சத்தியத்தை அதை உடைத்து எடுத்து சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதனுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய நம்ம தௌஹீத் பள்ளியை கொஞ்சம் கொஞ்சமாக விரிவாக்கம் செய்து மக்கள் மேலதிகம் வர வர நல்ல அழகான முறையில் விரிவாக்கம் செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போது இன்னும் அதிகமாக ஆண்களை விட பெண்கள் அதிகமாக வரக்கூடிய நிலையில் அவர்களுக்கான இயற்கை உபாதைகளுக்கான தேவைகள் இல்லாத ஒரு நிலையில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நிலையில் இருக்குது. சஹருக்காக தொழுவு வரக்கூடியவங்களாம் முன்னாடியே வந்துடுறாங்க. அவங்க வந்து இரவு கடை கடைசி நேரம் வரை இரவு இறுதி பத்தில் என்ன பார்த்தோம்னு சொன்னால் மூணு மணி வரைக்கும் அவங்க இருக்கக்கூடிய நிலையில் இயற்கை உபாதைகள் செ ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்காகவும் அவர்களுக்கு தொழுவதற்கு போதிய இடம் வசதி இல்லைங்கிறதுனால அவர்களுக்கு தேவையான அந்த இடவசதியை செய்து கொடுப்பதற்காகவும் இப்போ விரிவாக்க பணி நடந்துக்கிட்டு இருக்குது. இதற்கான உதவிகளை அதிகம் அதிகமாக செய்ய செய்யணுங்கிறத உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். ஏன்னு சொன்னால் இது வந்து மறுமையில் நிரந்தர நன்மைக்கானது. அது அதிகமாக இந்த சதக்கத்துன் ஜாரியாங்கிற நிரந்தர நன்மைக்கு மறுமையில் நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறதுனால அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு அதிகம் அதிகமாக கொடுங்கன்னு கேட்குறோம். ஏன்னு சொன்னால் இது வர நோன்புக்கு இன்னும் சிறிது நாட்களே கொஞ்சம் இருக்கிறதுனால நாம் இதை விரைவால் நடைபெறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இப்போ லிண்டல் தாண்டி போயிடுச்சு, ஊஃபு ஒட்டக்கூடிய நிலையில் இருக்குது. அதிகமான பொருளாதார தேவைப்படுறதுனால நிறைய அதிகமாக கொடுங்க. பெண்களுக்கான கழிவறை வசதிகள், ஒழு செய்யக்கூடிய இடங்கள் எல்லாமே இதில் தயார் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய அதிகமாக கொடுங்க. உங்களுக்கு தேவையான அந்த வங்கி கணக்கு என்ன நம்மளுடைய Kodikkal Palayam டாட் இன்ல நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். இன்னும் அதிகமான விவரங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மாணவர் செயலாளர் தொடர்பு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய கிளை பொருளாளர் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தன்னும் தகவல் தொடர்பாளர் ஜாகிரையும் உங்களுக்கு தொடர்புக்கு வச்சுருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு தேவையானதை அந்த வீடியோ கிளிப்பை நீங்கள் பார்த்துக்கலாம்.